பணம் தான் இன்னைக்கு உறவுகளை தீர்மானிக்குது. யாரோ ஒரு ஆள்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, எப்பா ஊர்ல ஒரு பெரிய பணக்காரரு உங்களுக்கு சொந்தம்னு சொன்னாங்க, சொந்தம் தானே அப்படின்னு கேட்டாங்க. ஆமாமா சொந்தம் தான், ஆனா அவரெல்லாம் பெரிய லெவல்ல போயிட்டாரு, எங்களை கண்டுக்கிறது இல்ல. சரின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, இந்த ஊர்ல கைவண்டி தள்ளிட்டு ஒருத்தர், பழவண்டி தள்ளிட்டு ஒருத்தர் இருப்பாரு, அவரும் கூட உனக்கு சொந்தம் தானே சொன்னாங்க. ஆமா சொந்தம் தான், நான் அவரை கண்டுக்கிறது இல்லை. நமக்கு மேலே உள்ளவர்கள் நம்மை பார்ப்பதில்லை, நமக்கு கீழே உள்ளவர்களை நாம் பார்ப்பதில்லை. உறவை இன்னைக்கு தீர்மானிக்கிறது எதுவாயிருச்சு தெரியுமா? காசு பணம் உறவை தீர்மானிக்கிறது. எவ்வளவு தூரம் காசு இருக்கோ அவ்வளவு தூரம். காசு கம்மியா உள்ள ஆளு நடு வீட்டுல வந்து உட்கார்ந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போனாலும் அவன் இப்படி சொல்லல, அவன் அப்படி சொல்லல, லேடிஸ் சொல்லல, மறு வீட்டுக்கு சொல்லல, இப்படி எல்லாம் வருது. ரொம்ப வசதியானவன் ரோட்ல நின்று பத்திரிக்கை கொடுத்தாலும் காத்தால ஒன்பது மணிக்கே போய் உக்காந்துடுறாங்க. பணம் தான் இன்னைக்கு உறவுகளை தீர்மானிக்குது. காசு என்பது நீங்கும் நிழல் போன்றது. காசு என்பது தில்லுன் ஜாயில், நீங்கும் நிழல் போன்றது. நிழல் வெளிச்சம் படுகிறவதற்கு எதிர் திசையில் நிழல் வரும். வெளிச்சம் மேல ஏற ஏற நிழல் சுருங்கிவிடும். மீண்டும் சாய சாய நிழல் வரும், வரும் போகும். ஒரு இடத்துல என்றைக்கும் காசு நிக்காது. காசை வச்சு தயவு செய்து உறவுகள் இல்லை.
Download ShareChat.